இன்றைக்கி நாங்கள் எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லோரும் சேர்ந்து கூழு காய்ச்சி நல்லா அம்மனை கும்பிட்டோம். மூணாவது வெள்ளிக்கிழமை நல்லா அம்மன் எங்களை நல்லபடியாக கும்பிட வச்சா. இது 8வது வருஷம் நாங்கள் சாமி கும்பிட்றது. சிம்பிளாக தான் கும்பிடுவோம், ஆனால் சூப்பராக இருக்கும். எப்படி கும்பிட்றோன்னு பார்க்கலாம், வரீங்களா? இப்போ அடுத்த வீடியோவில் ஒரு 3 பேர் நாங்கள் வருவோம். நாங்கள் தான் போய் காய்கறி பலசரக்கு சாமான்லாம் வாங்கிட்டு வருவோம் லிஸ்ட்டு போட்டு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் ஏரியாவில் நாங்கள் கூழு காய்ச்சுறோம். இந்த காய்கறியெல்லாம் நறுக்கிறாங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பண்ணுறோம். இவங்கெல்லாம் எங்களோட பக்கத்தில் இருக்கிறவங்க. இவங்க மதி அம்மா நாங்கள் சொல்லுவோம், ஆனால் பேர் மாதவி.
மல்லிகா ஆற.
அந்த அவங்க இவங்க எங்கள் மீசக்கார நண்பரோட ஒய்ஃபு மைதிலி அம்மான்னு சொல்லுவோம். ஏன்னா எல்லாரும் பெரியவங்க, அதனால் பேர் சொல்லி கூப்பிட்றதில்ல. இவங்க பேர் விஜயலட்சுமி, இன்றைக்கி தான் தெரியும் எனக்கு. இவங்க மல்லிகா, எங்களுக்கு பசும்பால் நல்லா கொண்டு வந்து கொடுக்குறவங்க, எங்களை பத்திரமா பார்த்துக்கிறவங்க. இதெல்லாம் காய் எல்லாம் நறுக்கிட்டு இருக்காங்க. இவங்க எங்கள் தீனதயாளன் தம்பியோட அம்மா. இவங்க எங்களோட குட்டி பொண்ணு இந்த ஏரியாவில், அனு கார்த்தி. இதுதான் எங்கள் மீனா, அடுத்த குட்டி பொண்ணு. இவங்க வருங்கால கூழு காய்ச்சறதுக்கு தலைவிகள் ஆக போகிறவங்க. இந்த சூடம் ஏற்றி நாங்கள் கூழுக்கு சட்டி வச்சுட்டோம் 10:30க்கு முன்னாடி. சூப்பராக எரிஞ்சிட்ருக்கு. இப்போ கூழு காய்ச்சறத உங்களுக்கு காட்டுறேன். இவங்க தான் இவங்களும் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, மதனா அம்மா. இவங்களை நாங்கள் சொல்லுவோம் அன்பா. இந்த எங்கள் ஏரியாவில் இவங்க கிறிஸ்டின், நாங்கள் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் பார்க்க மாட்டோம். எல்லோரும் சேர்ந்து இந்த ஃபெஸ்டிவலை கொண்டாடுறோம், கூழ் காய்ச்சல் ஃபெஸ்டிவலை. Thank you.
அதெல்லாம்
நான் நேற்றுக்கே கட்ட சொல்லிட்டேன்.
யாருனாலும் சரி செய்ய வேண்டியது இதுல என்ன சாமிக்கு செய்ய வேண்டியது.
விறகெல்லாம் இருக்கா எப்படி? சரி சரி.
எல்லாமே இருக்கு இருக்கா உங்கள்கிட்ட இருந்தால் கொண்டு வந்து போடு. இந்த கட்டை இருக்கு, இது
ஆமாம்.
பொங்கலுக்கு அடுப்பு பற்ற வச்சுட்டோம்.
இந்த பொங்கல் இந்த கட்டை ஆகட்டும், அடுத்த பொங்கலுக்கு.
போகிறோம், ஆஃப் பண்ணிடுங்க. எங்கள் ஆட்டோக்காரர் வீட்டில் இருந்து இந்த பாத்திரம் வந்தது. இவங்க 2 பேரும் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. என்ன சக்கரை பொங்கல் ஆயிட்டிருக்கு. இந்த கூழ் கேப்பக்கூழ் ரெடி ஆயிடுச்சு. கேப்பக்கூழ் ஃபுல்லாக பண்ணாங்க இவங்க தான். இந்த பாட்டியம்மாவும் எங்களுக்கு ரொம்ப உதவி பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டில் இருக்காங்க. இவங்க தான் எங்களுடைய சந்திரா மேடம். வணக்கம். நாங்கள்லாம் ஒரு குரூப்பு. இந்த அங்கே இருக்காங்க, அவங்க பேர் மிஸ்ஸஸ் வெங்கடேசன். எப்பா அவங்க பேர் என்னப்பா? சசிகலா அவங்க பேர்.
இவங்க ரெண்டு பேரும் தான் அம்மனை இந்த தடவை எடுத்துகிட்டு வந்தாங்க வெளியில். இப்போ நாங்கள் பூஜை பண்ண போகிறோம்.
வா ஸ்ரீமதி. பாப்பா இருக்காளா?
இவங்க ரெண்டு பேரும் தான் இன்றைக்கி சாமியை அலங்காரம் பண்ணாங்க சூப்பராக. இந்த பாருங்க, இவங்க தான் எங்கள் ஏரியா கடைக்குட்டி பொண்ணு. இவங்கெல்லாம் இப்போ லேர்ன் பண்ணிக்கிறாங்க எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்னு. இப்போ நாங்கள் குங்கும அர்ச்சனை பண்ண போகிறோம் அம்மனுக்கு. நாங்கள்லாம் சேர்ந்துருக்கோம். எங்கள் ஏரியா இன்றைக்கி ஸ்கூல் இருக்கிறதுனால குட்டீஸை காணோம்.
வாழைப்பழத்தில் வச்சிருவா?
வச்சிருங்கோ. இதை இப்படி கணக்கு எழுதி ஃபினிஷ் பண்ணிடுவேன். டினாமினேஷனோடு அந்த கணக்கை பத்திரமா வச்சுருப்போம். அடுத்த வருஷம் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு டக்குன்னு கேட்டோன்னா சொல்லிவிட்டு சாமான்லாம் வாங்கிட்டு அப்புறம் கலெக்ஷனை அவங்களா கொடுக்குறதா நாங்கள் வாங்கிக்குவோம். யார்கிட்டையும் போய் நோட்டை தூக்கிட்டு போய் நிற்க மாட்டோம். இது எங்கள் கூழ் காய்ச்சும் வைபவம். இதில் கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி. கடவுளுக்கு நன்றி. தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், விபூதி, வாழைப்பழம்லாம் வாங்கி நல்லா பூஜை பண்ணோம். இதுதான் எங்கள் அம்மன். இப்போ இவங்களை யார் அலங்காரம் பண்ணால், யார் எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க, திருப்பி அதை எங்கள் வீட்டுக்குள்ளே நாங்கள் கொண்டு வந்து வச்சுட்டு நாளைக்கு இதுக்குள்ளே மஞ்சள் தண்ணி இருக்கும், மஞ்சள் குங்குமம் பைசாலாம் போட்டிருக்கோம், ஏலக்காய் பொடியெல்லாம். இந்த பூவை எல்லாருக்கும் கொடுத்துட்டு அந்த மஞ்சள் குங்கும தண்ணியை எல்லோரும் வீட்டுக்கு கொண்டு கொடுப்போம் நாங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படியே இருக்கும், சாட்டர்டே கொண்டு போய் கொடுப்போம். என்னெல்லாம் பண்ணோன்னா கூழ், வெஜிடபிள்ஸு, மிக்சடு வெஜிடபிள் பண்ணோம், மாவிளக்கு மாவு, சக்கரை பொங்கல். இன்றைக்கி அம்மனுக்கு இதுதான் பண்ணோம். அப்புறம் பானகம் பண்ணோம். புளி கரைச்சும் பண்ணோம், எலுமிச்சம்பழம் வச்சு பண்ணோம், வெல்லம் போட்டு. இதுதான் இன்றைக்கி எங்களோட ஸ்பெஷல்.